Welcome back to VP Facts Time. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா,
நம்ம இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள
tiruchirappalli District பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோ குழப்பலாம்.
இந்த கோயில் பல்லவர்களால் கட்டப்பட்டது. இது மிகவும் பழமையான கோவில். இந்த கோயில் மலையின் மேல் அமைச்சிருக்காங்க. இங்கு 3 கோயில்கள் அமைக்கப்பட்டு கீழே மாணிக்க விநாயகர் கோயில் அமைஞ்சிருக்கு. இடையே தாயுமானவர் கோவில், மேலே உச்சி பிள்ளையார் கோவில் அமைச்சிருக்கு. இந்த கோயில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் விஜயநகர மன்னர்களால் 14ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்டது. ஜம்புகேஸ்வரர் கோயில் வந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் சிவனும் மற்றும் பார்வதிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில். இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. ஸ்ரீ ஐயப்பன் கோவில் வந்து 1970ல கட்டப்பட்டது. இந்த கோயில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் மலை கோவிலுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த அணை 2ஆம் நூற்றாண்டு சோழ மன்னன் கரிகாலனால் கட்டப்பட்டது. இந்த அணை காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது.
tiruchirappalli District சுத்தி இருக்க பவுண்டரிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சவுத் சைடுல மதுரை District, நார்த் சைடுல சேலம் District, வெஸ்ட் சைடுல கரூர் District, ஈஸ்ட் சைடுல அரியலூர் District.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Bye friends.
அடுத்து என்ன மாவட்டம் வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.